ஏய் அப்பா, எம்புட்டு தூரம் நடந்து வரது? அடியே நெட்டச்சி, இந்த இருக்கு மாங்காய் தோப்பு, இந்த இருக்கு மாங்காய் தோப்புன்னு எவ்வளவு தூரம்டி நடக்க விட்டு கூட்டிட்டு வரவ? அட ஆமா ஆச்சி, நடந்து நடந்து காலெல்லாம் வலியா வலிக்குது. இங்க நெட்டச்சி செத்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போவோமா? அடியே சின்ன பொண்ணு, நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்ல இருந்த என்னையும் மாங்காய் பறிக்க கூட்டிட்டு வந்துட்டாளுகளே. நீங்கெல்லாம் டக்கு புக்கு டக்கு புக்குன்னு நடந்துருவீங்க. நான் இத்த தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு எப்படிடி நடப்பேன்? வேகாத வெயில்ல வேற இழுத்துட்டு வந்துவிட்டாளே. இப்படி வெயில்ல அலைஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் கருத்து போயிருவேனே.
ஏ எப்பா, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே வாரீங்க? இப்படி நடந்து வந்தனால தானே மாங்காய் இருக்கிற தோப்பை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு.
அடியே, மாங்காய் இருக்கிற தோப்பு வந்துருச்சாடி.
ஆ வந்துருச்சுக்கா. அங்க பாரு, கொத்து கொத்தா மாங்காய் தொங்குதா? அதே எங்க சொந்தக்காரங்க தோப்பு. ஓசியில மாங்காவை பறிச்சு ஊறுகாய் போடணும்னா கொஞ்சம் கஷ்டந்தே படணும். நோகாம நுங்கு திங்க முடியுமா? கஷ்டப்பட்டாதே மாங்காய் கிடைக்கும்.
சேரிட்டி சேரிட்டி சின்ன பொண்ணு, கோவப்படாதடி. இம்புட்டு தூரம் நடந்து வந்தோம்ல, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு பேசிவிட்டோம்டி. இந்த நெட்டச்சி நடக்க விட்டு கூட்டிட்டு வந்தாலும் நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்கா. அவளை திட்டாதீங்கடி. சேரிட்டி சின்ன பொண்ணு, தோப்புக்காரர கூப்பிடு, மாங்காவை பறிச்சுக்கிருவோமான்னு கேட்டுக்குருவோம் ஒரு வார்த்தை. ஆமாண்டி சின்ன பொண்ணு, தோப்புக்கார கூப்பிடு.
ஏக்கா, இந்த தோப்போட சொந்தக்காரர் இருக்கார்ல, அதான் ஏன் சொந்தக்காரரு, அவரு ஊருக்கு போயிருக்காருக்கா. நான் மாங்காய் பறிச்சேன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்னும் சொல்ல மாட்டாருக்கா. என்னைய நம்பி உள்ளக்கா வாங்க. உங்களுக்கு எம்புட்டு மாங்காய் வேணாலும் பறிச்சுக்குங்கக்கா, நான் கேரண்டி கொடுக்குறேன்.
அடியே சின்ன பொண்ணு, சொந்தக்கார தோப்பா இருந்தாலும் கேட்டுட்டு தானே பறிக்கணும். நம்ம வாட்டுக்கு மாங்காய் பறிச்சுட்டு போனா சரி வராதடி. அதானே, ஆள் இல்லாத தோப்புக்குள்ள போய் மாங்காய பறிக்கவா? எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏக்கா, எங்க சொந்தக்காரங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாக்கா. நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? வாங்க, நான் தான் கூட வரேன்ல.
இவ கூட வரதுனாலதான் முக்காவாசி பயமே ஏற்படுது.
இப்படியே நின்று நின்று நேரத்தை போக்காம சீக்கிரமா வாங்க, மாங்காய பறிச்சுட்டு வீட்டு கட்டுகளுக்கு போவோம்.
சரிடி சரிடி, சின்ன பொண்ணு சொன்னா சரியாதே இருக்கும், வாங்க போவோம்.
ஏ நான் முன்னாலே போறேன், நீங்க பின்னாலே வாங்க. நான் முன்னாலே போறேன், நீங்க பின்னாலே வாங்க.
ஏய் அப்பா, அடியே நீ எங்க வேணாலும் கூப்பிட்டாலும் வார முடி, பாட்டை மட்டும் பாடாத, நாராசமா இருக்கு. ஏன் அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கியே? சீக்கிரமா வாங்க, போய் மாங்காய பறிப்போம். ராணி சத்த நில்லு ராணி. ஏன் சரோஜாக்கா? இல்ல ராணி, தோப்பு கட்டுகள்ல நாயெல்லாம் இலையும் நம்ம போன கடிச்சு கிடிச்சு வச்சிரும் ராணி. அதே சின்ன பொண்ணு முன்னாடி போயிருக்கால, நாய் இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வந்து சொல்லுவா. நாய் கடிச்சாலும் சின்ன பொண்ணு தானே கடிக்கும். நீ நில்லு ராணி. ஆ, நாயா? நாயினா எனக்கு ரொம்ப பயமே. சரிக்கா சரிக்கா, நான் இங்கேயே நிக்கிறேன், சின்ன பொண்ணு பாத்துட்டு வரட்டும்.
ஏ எப்பா, ஏ எக்கா, நான் முன்னாடி போறேன், நீங்க எல்லாம் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு போனேன். மலை மாடு மாதிரி இங்கேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க. வெத்தலை பாக்கு வச்சு உங்களை அழைக்கணுமா?
ஐயே சின்ன பொண்ணு, நானா வரதாண்டி இருந்தேன். இந்த சரோஜா கதையும் சொன்னாங்க, தோப்பு கட்டுல நாய் இருக்குமாம்ல, கடிச்சு இடிச்சிட போது செத்த நெல்லு. சின்ன பொண்ணு உள்ளக்க போயிருக்காள்ல, நாய் கடிச்சா சின்ன பொண்ணு மட்டுமே கடிக்கும், பாத்திட்டு சொல்லுவான்னு சொல்லி நிக்க சொன்னாடி, அதான் நிக்கிறோம்.
ஏ எப்பா பாவம் பார்த்து மாங்காய் பறிக்க உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தா நாய் கடிக்கணும்னு என்னைய முதல்ல அனுப்பி விட்டுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு தந்திரமா நிக்கிறீங்களா?
சின்ன பொண்ணு அப்படி இல்லடி, நாங்களாம் குட்டட்டீன்னு கட்டட்டீன்னு கிழட்டு கட்டையா இருக்கோம், ஓடி ஆட முடியாது நாயை கண்டா. நீனா நல்லா நாயை சுத்தி சுத்தி விரட்டி விரட்டி அடிப்ப, அதாண்டி முன்னாடி போக சொன்னேன் உன்னைய, நீ ஒண்ணும் கோச்சுக்கிறாத.
ம் ஆமா, வெறி பிடிச்ச நாயை நான் விரட்டி விரட்டி அடிக்கிறேன். அடிக்கிறதுக்குள்ளேயே என் காலில் உள்ள சதைப்புறம் கவ்விட்டு போயிரும்.
சின்ன பொண்ணு கோபப்படாதடி, நம்ம குரூப்லயே நீ ஒரு ஆளுதே தெளிவானவ தைரியமானவ, பேயையே விரட்டி விரட்டி அடிப்ப, அதான் உன்னை முன்னாடி போக சொல்லிட்டு நாங்க டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
நல்லா என்னை வச்சு டெஸ்ட் பண்றியேக்கா.
அடியே என்னால நிக்க முடியலடி, அப்புறமாட்டி வந்து சண்டைய போடுங்க, ஃபர்ஸ்ட் மாங்காய போய் பறிப்போம். ஆமாண்டி சின்ன பொண்ணு, நடந்து வந்ததுல வயிறு வேற கப கப கபன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு, வீட்டுல போய் சாப்பிடணும்டி. கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், உனக்கும் தாரேன், சீக்கிரமா வாடி மாங்காய பறிச்சுட்டு போவோம்.
ஓ கருவாட்டு குழம்பா? சரி சரி, சீக்கிரமா வாங்க, போய் மாங்காய பறிப்போம்.
சரி வாங்க, நம்மளும் போவோம். ஆ சரி ராணி அக்கா. ஆ சரி ராணி. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், ஒரு மாம்பழம் வேண்டும் என்றான், நான் கொடுத்தாலும் வாங்கவில்லை, என் கண்ணன் வேண்டும் என்றான்.
ஏ எப்பா கண்ணம் வேண்டும் என்றானா? இந்த மூஞ்சில கண்ணம் எங்க இருக்கு? மூஞ்சி உழுக்க வாய் தானே இருக்கு.
கோட்டி கோட்டிக்காரி பாட்டி இப்படி மரத்து உச்சியில நின்னுக்கிட்டு சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்காளே, மாங்காய் இருந்தா பறிச்சு போடுடி.
மொட்டை ஆச்சி மாங்காய் இருக்கான்னு தானே பாக்குறதுக்காக மரத்து மேல ஏறி இருக்கேன்.
பாட்டி சின்ன பொண்ணு கண்ணு கெட்டின தூரத்துக்கு வரைக்கும் மாங்காயே காணா, இந்த மரத்துல எதுக்குடி ஏறின? மாங்காய் இருக்கிறதா பார்த்து ஏற வேண்டியதானே.
ஏக்கா இது மாங்காய் சீசனு தானக்கா, இலையில மறைஞ்சு கிடக்கான்னு ஏறி பார்த்தேன். ஒரு மாங்காயும் காணா தேங்காயும் காணா.
அப்புறம் ஏன் கிறுக்கு பிடிச்ச மெண்டல் மரத்து மேலேயே தொங்கிக்கிட்டு கிடக்க? இறங்கு வேற மரத்துல போய் ஏறு.
இந்த மாங்காய் மரத்துல ஏறுறப்ப சர சர சரன்னு ஏறி புட்டேன், இறங்குறதுக்கு தள்ளாட வேண்டியதா இருக்கே. உம்
கேட்டி சின்ன பொண்ணு பாத்துடி, கீழே கீழே விழுந்து கையை காலை கொடுத்துக்கிறாம பாத்து இறங்கு. அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு? பாம்பு கீம்பு கடிச்சு புடிச்சாடி?
என்னது பாம்பா? ஏ ஆத்தே, என் குறுக்கெலும்பு உடஞ்சிருச்சே. யாத்தாத்தே.
அடியே அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு?
சாராஜாக்கா என் கைய கட்டெரும்பு கடிச்சிருச்சுக்கா, கைய கடிச்சிருச்சு எறும்பு.
அடச்சி எடுவட்ட சிறுக்கி, கட்டெரும்பு கடிச்சதுக்கு தேன் காட்டு கத்தா கத்துறியா? நான் கூட பாம்பு புடிங்கிருச்சுன்னு நினைச்சேன்.
மரத்துல பாம்பும் இருக்குமா? எக்கா பயமெடுத்தாதக்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி இருக்க? நீ பயந்ததும் இல்லாம எங்களையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்கா? ஐயையையைய, கட்டெரும்பு கடிச்சதுக்கா இந்த காட்டு கத்து கத்துற? மரம்னா எறும்பு பாம்பு பூச்சி புழு எல்லாம் இருக்கத்தாண்டி செய்ய. பெரிய வீச்சடி வீராசாமி மாதிரி வந்ததுமே அப்படி மரத்தை சர சர சரன்னு ஏறினாங்க. இப்ப வலிக்கு விட்டு கீழே கிடக்காக. மூஞ்சி முகர கட்டையும் பாரு. ஏட்டி ஏண்டி அவள திட்டிக்கிட்டு இருக்கீங்க? கட்டெரும்பு கடிச்சனால தானே விழுந்திருக்கா, கத்தியிருக்கா. சரி வாங்கட்டி, இந்த மரத்துல நிறைய கட்டெரும்பு இருக்கும் போல இருக்கு. மேல இருந்து என் மேலயும் விழுகுது. வாங்க அந்த சைடு போய் மாங்காயை பறிப்போம். ஆ சரி முட்டாச்சி, கீழே இருந்து பார்த்தாலே மாங்காய் இருக்கா தேங்காய் இருக்கான்னு பார்த்து சொல்லிடலாம். உங்க மரத்து மேல ஏறிதே மாங்காய் இருக்கா தேங்காய் இருக்கான்னு பாப்பாங்க. வந்து தொலை எரும மாடே.
ஏ சரோஜாக்கா, கைய புடிச்சு தூக்கி விடுக்கா, விழுந்ததுல குறுக்கலாம் ரொம்ப வலியா வலிக்குது.
அட போட்டி கோட்டிக்காரி, கைய குடுக்கறேன்னு சொல்லி என்னைய புடிச்சு இழுத்து கீழே போடுறதுக்கா? போட்டி. எல்லாரும் வாங்க, அங்கிட்டு உள்ள மாங்காய் மரத்துக்கு போய் மாங்காய பறிப்போம்.
அட பாவிகளா, விழுந்த எண்ணெயை தூக்கி விட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேப்பாளுகளா? மாங்காய் பறிக்கிறதுக்கு மும்மரமால ஓடுறாளுக.
ஏய் எப்பா, மாங்காய் கொத்து கொத்தால காய்ச்சி தொங்குது. அடேங்கப்பா, ஒரே மரத்துல இம்புட்டு காயா. இங்க வாரத விட்டுப்புட்டு சின்ன பொண்ணு அந்த மரத்துல ஏறி எறும்புட்டுல கடி வாங்கிக்கிட்டு இருந்தா. ஏட்டி சின்ன பொண்ணு இப்படி மச மச நின்னுகிட்டு இருக்க, டக்கு புக்குன்னு மரத்துல ஏறி மாங்காய பறிச்சு போடுடி.
ஏ சரோஜா, கைப்பத்தே மரத்து மேல ஏறி எறும்புட்ட கடி வாங்கி கீழே விழுந்தேன். அது உனக்கு பார்த்தாதா? திரும்பியும் மரத்து மேல ஏறி கீழே விழுக சொல்லிக்கிட்டு இருக்க. கைக்கு எட்ட தூரத்துல தான் மாங்காய் தொங்குது, போய் பாருங்க போங்க. போகாமையே எல்லா வேலையும் பாத்துடலாம்னு இந்த சரோஜாக்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. நான் மட்டும் இழுச்சவாயா?
சரோஜாக்கா, சின்ன பொண்ணு மரத்து மேல ஏற வேணாக்கா, இப்ப தானே விழுந்து எந்திரிச்சிருக்கா. கை கெட்டுற தூரத்துலயே மாங்காய் தொங்குது, நின்னுக்கிட்டே பறிக்கலாம்க்கா. வாங்க பறிப்போம். ஏட்டிகளா, மணி வேற ஆயிக்கிட்டு இருக்குட்டி, சீக்கிரமா மாங்காய பறிச்சிட்டு வாங்க, வீட்டுகளுக்கு போவோம். ஆமா ஜி, நீங்க சொல்றதும் சரிதான். இருக்க இருக்க நேரமே ஆயிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என் வீட்டுக்காரர் வேலையை விட்டுட்டு வந்து ராணியை காணா ராணியை காணான்னு ஊரே தேடிக்கிட்டு திரிவாரு. ஆமாங்க டி, எனக்கும் கொஞ்சம் பயமாத்தே இருக்கு. அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. சீக்கிரம் பறிச்சிட்டு வாங்க, வீடு காட்டுக்கு போவோம். ஏன் சரோஜாக்கா பயப்படுறீங்க? நம்ம என்ன தெரியாத தோப்புக்குள்ள வந்து மாங்காயை பறிக்க வந்திருக்கோம்? சின்ன பொண்ணோட சொந்தக்காரவங்க தோப்புக்கு தானே வந்திருக்கோம். அதெல்லாம் பயப்படாதீங்க. எதா இருந்தாலும் சின்ன பொண்ணு பாத்துக்கிருவாக்கா.
மாமர குயிலே மாமர குயிலே மாமனத்தான் தேடி வந்த மாமர குயிலே.
உன்னாலதான் வாழணும்னு நானும் தவம் இருந்தேன், உன்னோடதான் சேரணும்னு நானும் எண்ணி இருந்தேன்.
கனவா நெசமா நீ சரி சொல்லு கோயிலே.
நெசந்தா நெசந்தா என் மாமர குயிலே மாமர குயிலே. இவளுக்கு வாய மூடிக்கிட்டு மாங்காய் பறிக்க மாட்டாளுகளே, இப்படியே நொய்யி நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடப்பாளுக. நாராசமா இருக்கு. பாட்டி பாட்டு படிச்சதெல்லாம் போதும்படி, மாங்காய பறிங்க. ஏ ராணியக்கா, மாங்காய் பூரா முத்தி போய் நல்லா விளைஞ்சு போய் இருக்குலக்கா. ஆமாட்டி வசந்தி, இந்த மாங்காய பறிச்சு ஊறுகாய் போட்டா நல்ல வியாபாரம் ஓடும்படி. ம், மரத்துல பார்க்கும் போதே திங்கணும் போல இருக்கு. ம்.
ஏ ராணியக்கா, ஊறுகா போடுறதுக்கு மாங்காய் போதுமா? ஏன் நிப்பாட்டிட்டியே? இன்னும் பறிக்க வேண்டியதானே?
போதுமுடி சின்ன பொண்ணு, இந்த மாங்காய வச்சு இந்த ஊருக்கே மாங்காய் ஊறுகாய் செஞ்சு கொடுக்கலாம். அம்புட்டு பறிச்சிருக்க முடி. பரவாயில்லட்டி, இந்த சின்ன பொண்ணு வச்சு அவ தெரிஞ்ச தோப்புல வந்து மாங்காய் பறிச்சிட்டோம். இதுவே காசு கொடுத்து வாங்கணும்னா நிறைய காசு தேவைப்படும்.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா சரிதான். என்னைய வச்சு நீங்க தான் நிறைய பலன் அடையிறீங்க. ஆனா என்னையே ஏசிக்கிட்டே இருங்க.
அடியே, உன்னை ஏசுறதெல்லாம் செல்லமா ஏசுறதுடி, அதுக்கு போய்லாம் கவலைப்படக்கூடாது. எங்க எல்லாருக்குமே நீ நல்லது தானடி பண்ணுவ. சின்ன பொண்ணு பட பட படபடன்னு பேசினாலும் நம்மளுக்கு நல்லதே செய்வ. அவளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா?
இங்க பாருங்கக்கா, இன்னைக்கு இன்னைக்கு இப்படி பேசி என்னை ஏமாத்திடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. மாங்காய் கொண்டு போற வழியில அங்க பானிபூரி வித்துக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ரெண்டு பிளேட் வாங்கி தரணும், சரியா?
கண்டிப்பா சின்ன பொண்ணு, ரெண்டு பிளேட் பானிபூரி என்ன, மூணு பிளேட் கூட தின்னு. யாரு வேணாம்னு சொன்னா? சரிங்க டீ, மாங்காய வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பறிச்சு புட்டீங்க. இதை எப்படி டீ தூக்கிட்டு போறது?
ம், உங்க வீட்டுக்காரரை வேணா வண்டி மாடு கட்டிட்டு வர சொல்லுங்க. இதை பூரா ஏத்தி விட்டு போறலாம்.
அட போட்டி போக்கட்டவளே, என் வீட்டுக்காரர் செத்தலக்குல புல்லு முளைச்சு போய் கிடக்கு. அவர் வந்து எடுத்துட்டு வராரு மாங்காய. போட்டி எங்கிட்டு. பாட்டி சின்ன பொண்ணு வசந்தி, இந்த மாங்காயெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தலையில வச்சு கொண்டுகிட்டு அப்படியே பொடி நடையா வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம் முடி. ஆ சரிக்கா, எனக்கு ஓகே தான். ராணி, என்னால எல்லாம் தலையில வச்சு தூக்கிட்டு வர முடியாது ராணி. எனக்கு சும்மாவே கழுத்து வலி. இந்த மாங்காயை தூக்கி தலையில வச்சனா ரொம்ப வலி எடுத்துரும் ராணி. நீங்க மட்டும் தூக்கிட்டு வாங்க.
எப்படி நீங்க மட்டும் தூக்காம இருக்கலாம்? நீங்க இருந்தே தூக்கணும். பிசினஸ்னா எல்லாரும் தான் சேர்ந்து வேலை பார்க்கணும்.
இவளுகளுக்குள்ள ஒற்றுமையே இல்ல. எல்லா வேலையும் எல்லாருமே பார்க்கணும். பேசி எடுத்து முடிவு பண்ணட்டும். இன்னும் எம்பிட்டு நேரம் ஆக்க போறாளுகளோ.
பாவிகளா, யாருங்கடி நீங்கெல்லாம்? தோட்டத்துல வந்து அம்புட்டு மாங்காய பறிச்சு பிடி வச்சிருக்காளுகளே, யாருடி நீங்கெல்லாம்? டேய் கபாலி, எங்கடா இருக்க? தோட்டத்துல இம்புட்டு மாங்காய் பறிக்கிற வரைக்கும் நீ என்னடா தூங்கிக்கிட்டா இருக்க? எந்திரிச்சு வாடா சீக்கிரம். தோட்டத்துக்குள்ள திருடிக பூந்துட்டாங்கடா, சீக்கிரமா அந்த கைதை எடுத்துட்டு வா கட்டி வைக்க. அப்படியே அந்த நாயையும் அவுத்து விடுறா.
என்னது திருடிகளா? யார பத்தி திருடிகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அதானே, நாங்க எங்க மாங்காய் திருடணும்? மாங்காவை பறிச்சு தானே வச்சோம். இது எங்க சொந்தக்கார தோப்புல.
என்னது உங்க சொந்தக்காரவு தோப்பா? யாருமா உங்க சொந்தக்காரவுங்க?
அது வந்து சொந்தக்கார தோப்புனா எங்க சொந்தக்காரவுங்க இல்ல, அந்த அன்னைக்கிறாளே சின்ன பொண்ணு, அவங்க சொந்தக்காரவுங்க தோப்பு. அதனாலதான் தைரியமா மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தோம்.
இங்க பாருமா, இந்த தோப்புக்கு சொந்தக்காரனே நான்.
எனக்கு சின்ன பொண்ணும் தெரியாது, பெரிய பொண்ணும் தெரியாது. திருட்டு களவாணிகளா உங்களை. கபாலி,
என்னது, உங்களுக்கு சின்ன பொண்ணு தெரியாது, பெரிய பொண்ணு தெரியாதா? ஐயா அங்க பாருங்க ஐயா, நெட்டை ஒருத்தி நிக்கிறாள்ல, அவதான் சின்ன பொண்ணு ஐயா.
ஐயையோ, இந்த தோப்புக்காரன் ஊருக்கு போயிட்டான்ல கேள்விப்பட்டேன். அதனாலதான் இவளுகளை எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்தேன். மாட்டி விட்டு புட்டாளுகளே.
எப்படி அது சின்ன பொண்ணு?
யோ, நான் தாயா சின்ன பொண்ணு. என்னமோ வந்து கத்திக்கிட்டு கிடக்க. எங்க சொந்தக்கார வீட்டு தோப்புல வந்து மாங்காய் பறிக்க வந்தோம். என்னமோ துள்ளிக்கிட்டு கிடக்க, போய் அங்கிட்டு.
டியே நெட்ட மாடே, இது ஏன் தோப்புடி? இன்னைக்கு உனக்கு கபாலி.
நினைச்சேன், அப்பவே நினைச்சேன், இந்த நெட்ட மாடி ஏடா கூடமா நம்மள மாட்டி விடத்தே பாக்குறான்னு நினைச்சேன். அடியே ஓடுங்கடி.
டே கபாலி, அந்த கேட்ட ஃபர்ஸ்ட் மூடா.
எக்கோ, எல்லாரும் ஓடியாந்துருங்க.
அம்மாடி ராதிகா, கிளம்பிட்டீங்களா? ஆ சரிம்மா சரி. தெருமுக்கு கிட்ட வந்துட்டீங்களா? சரிம்மா சரி, சீக்கிரம் வாங்க. என் மக இந்த வீட்டுக்கு வரதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. எம்மா வா மக்களே, ராதிகா உன்னைத்தானே இம்புட்டு நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். வா உள்ளக்க வா. எங்க மக்களே மருமையனை காணா? எம்மா என் துணிமணிலாம் மடிச்சு பேக்ல வச்சிருந்தேம்மா. எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு சாயந்தரமா என் பேக்கையும் எடுத்துட்டு வாரேன்னு சொல்லிருக்காங்கம்மா. ஓ அப்படியா மக்களே, சரி சரி. ஏன் மக்கா ராதிகா, உன் மாமியார் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு நடையா நடந்து இப்படி துரும்பா இழைச்சு போயிருக்கியேம்மா. மாப்பிள்ளைகிட்ட பேசி நீனும் மருமையனும் இங்கேயே வந்து தங்கியிருக்க வேண்டியதானே? எங்கம்மா நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், காது கொடுத்து கேட்க மாட்டார்களம்மா. கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது, போகட்டுமா விட்டு பிடிப்போம். என் மக ராதிகா புத்திசாலி, தனி கொடுத்தனா கூட்டிட்டு வந்துருவா.
வாமா ராதிகா.
மவ வந்து எம்புட்டு நேரம் இப்பத்தே வெளியில வாரா.
அத்தே, அடுப்படியில கொஞ்சம் வேலையா இருந்தேன் தே, அதான் வர முடியல. ராதிகா, தம்பி வரலையாமா?
அண்ணி அவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரமா வருவாங்க அண்ணி.
ஓ அப்படியாமா?
என்ன வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆமாமா, இப்பதான் போனாங்க. தே, நான் கொஞ்சம் வெளியில வரைக்கும் போயிட்டு வரேன் தே.
என்னது வெளியில போறியா? எதுக்கு?
இல்லத்தே, குழுவுக்கு காசு கட்டணும், உங்க மயன்ட்ட இருந்து வாங்கி வச்சிருக்கேன். போய் ராணிய கட்ட மட்டும் கொடுத்துட்டு வாரேன் தே.
வீட்லயே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, காலங்காத்தாலேயே குழுக்கு காசு கட்ட போறேன்னு சொல்லிட்டு கிடக்குறவ. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல தானே காசு கட்டணும், அதெல்லாம் அப்புறமாட்டி போய் கட்டிக்கலாம். வீட்டு வேலையை போய் ஃபர்ஸ்ட் பாரு போ.
அத்தே, ராணிய கட்ட மட்டும் கொடுத்துட்டு வந்துறேன் தே, அப்புறம் எனக்கு மறந்துரும், இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க தே.
இங்க பாரு டீ, நான் சொன்ன கேட்க மாட்டியா?
ரொம்ப தான் திமிரு வச்சு ஆடுற. என் மகன் வந்துட்டான்னு சொல்லவும் எப்படிடா வேலையில இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு ஓடுறவ?
எத்தே ஏத்தே இப்படி பேசுறீங்க? ராதிகா வந்தனால நான் எதுக்குத்தே ஓடணும்? அவ என்ன பேயா பிசாசா?
நீ அம்மா சொல்றதும் சரிதானே. நான் வந்த பின்னாடி தானே குழுக்கு காசு கட்டணும்னு சொல்லிட்டு இந்த வீட்ல இருந்து போறீங்க. ஏன் குழுவுக்கு சாயந்தரமா காசு கட்டக்கூடாதா? ஏன் நீ இப்படி பண்றீங்க? நான் வாரது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏமா ராதிகா, நீ ஏமா இப்படி பேசுற? அத்தைதையும் புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க, நீனு இப்படி பேசுறியம்மா. என் மனசை கஷ்டப்படுத்தாதம்மா. சங்கத்துக்கு காசு கட்டுறதுக்கு மறந்து போயிருவேன், அதான் ராணியை கிட்ட கொடுத்துட்டு வரலாம் தான் சொல்றேன். அதுக்கு ஒரு பிரச்சனையா? நான் சாயந்தரமே போய் குழுக்கு காசை கட்டிக்கிறேன்.
இங்க பாரு திமிர, என்னமா கனாவட்ட பேசிட்டு அவ பாட்டுக்கு போறான்னு. அடியே அடியே நில்லுடி.
என்னத்தே?
இங்க பாருடி, என் மருமைய சாயந்தரமா வாரேன்னு சொல்லியிருக்காங்க. நீ பாட்டுக்கு ரசமும் சாம்பாரும் எதுவும் வச்சு தொலைஞ்சு போறாத. என் மருமையனுக்கு சிக்கன் குழம்பு வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிரு.
எத்தே மார்க்கெட்டு நீங்க போறீங்களா?
வெயில் என்ன வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்குள்ள நான் போனா சுருண்டு விழுந்து போடுவேன். சின்ராசுக்கு அப்பதையே போன் பண்ணிட்டேன். உன் தங்கச்சியும் மாப்பிளையும் வாராகலாம், சிக்கன் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டேன். அவன் கொஞ்ச நேரத்துல வாங்கிட்டு வந்துருவேன். போற பள்ளி கொட்டாம நல்ல ருசியா வையடி.
ஆ சரி தே.
சரி சரி, நீ இங்கே எதுக்குடி நிக்கிறவ? அடுப்படிக்குள்ள போய் வேலைய பாரு. ஆத்தாலும் மகளும் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்கறதுக்காக நிக்கிறியா?
எத்தே எனக்கெல்லாம் அந்த புத்தி இல்லத்தே.
ஆமா, நீ பெரிய நல்லவ. போடி எங்கிட்டு, குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணு போ. ஏமா அண்ணிய போட்டு விரட்டிக்கிட்டே இருக்கீங்க? இதெல்லாம் உனக்கு புரியாது மக்களே. இந்த மாதிரி அரட்டி உரட்டி இருந்தாத்தே வீடடங்கி இருப்பா. இல்லைனா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரிய பேச கேட்டுட்டு உன் அண்ணனை தனி கொடுத்தவன் கூட்டிட்டு போயிருவா. ஏ மக்க ராதிகா, வெயில் அலைஞ்சது ரொம்ப டயர்டா இருக்கம்மா. போய் ரூமுக்குள்ள ஏசியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் படு. உன் அண்ணிக்காரிய ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டு வர சொல்றேன், போமா. ஆ சரிம்மா, ஆப்பிள் ஜூஸ்ல நல்ல நிறைய ஐஸ் போட்டு கொடுக்க சொல்லுங்கம்மா. சரி மக்களே. ஏசியா, நான் காலையில இருந்து இந்த போனத்தையே பாத்துக்கிட்டே இருக்க. கொஞ்ச நேரம் புக்கை எடுத்து வச்சு படிக்க கூடாதாடி? நீ இங்க போனை நோண்டிக்கிட்டு இருக்க, உங்க அப்பா அங்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருக்காங்க, உங்க அப்பா அங்கிட்டு செல்ல நோண்டிக்கிட்டு இருக்காரு. ஏ எப்ப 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 எப்பா, இந்த செல்லுக்கு கண்ணு இருந்தா கூட அழுது வடிச்சிருக்க முடி.
அடிய பட்டி கேட்டுச்சிருக்கி, எப்படிடி பேசுற? டீசெண்டா பேசுடி. இவளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு டீசென்ட்னா என்ன விலைன்னு கேப்பா போல இருக்கு.
ஆமா பொல்லாத டீசென்ட், இவர் வேற சும்மா கிடக்க மாட்டாரு. அடியே சியா, நான் போனை செத்த நேரம் குடிடி, நீனே எம்பிட்டு நேரம் பாத்துக்கிட்டு இருப்ப.
அதான பார்த்தேன், என் பொண்டாட்டிக்கு அறிவு வந்துருச்சேன்னு பார்த்தேன். இப்போ உனக்கு செல்லு வேணும், அதனாலதான் சியானாவை திட்டிக்கிட்டு இருக்க.
எங்க காலையில இருந்து இவ செல்லையே பாத்துக்கிட்டு இருக்காங்க, செத்த நேரம் என்கிட்ட கொடுக்கல. நீங்க ஏதாவது படிச்சவங்க தானே, ஒண்ணு ரெண்டு ஏதாவது சொல்லி கொடுக்க வேண்டியதானே? பரீட்சை வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு, நீங்க வாட்டுக்கு அசால்ட்டா இருங்க.
அடியே இம்புட்டு பேசுறியே, நீ சொல்லி கொடுக்க வேண்டியதானடி.
ஐயோ மனுஷா, நான் படிச்சிருந்தேன்னா உங்களை எதுக்கு நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்? நாலு எழுத்து படிக்காதனால தானே இப்படி உட்கார்ந்து கிடக்கேன். இல்லைன்னா நான் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பேன்.
அம்மா சீக்கிரமா பட்டு சேலையை செலக்ட் பண்ணுங்கம்மா. நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு. நீங்களும் கிண்டி கிண்டி பாத்துக்கிட்டே இருக்கீங்கம்மா. என்னையும் நாலு வீட்டுல கூப்பிட்டுருக்காமா, நான் போகணும். சீக்கிரமா பட்டு சேலையை செலெக்ஷன் பண்ணுங்க.
பட்டு சேலைய செலக்ஷன் பண்ணி எடுக்க வேணாமா? டக்கு புக்குன்னு எடுக்கிறதுக்கு இது என்ன காய்கறியா? நிதானமாட்டே எடுக்கணும். என் மகளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்ல, கொஞ்சம் பொறுங்க.
அம்மா நீங்க கேட்ட மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு கலர் தாமா கொண்டு வந்திருக்கேன். எல்லா கலரும் சூப்பரான கலரு. இதுல ஏதாச்சும் ஒரு கலரை பாருங்கம்மா சீக்கிரம்.
பட்டு சேலையெல்லாம் கலர் கலரா சூப்பரா இருக்கே. இந்த சேலையில எது கட்டினாலும் என் மக அழகா இருப்பா. இம்புட்டு கலர்ல எந்த கலரை செலக்ஷன் பண்றதுனே ஒரே குழப்பமா இருக்கே. பச்சை கலர் நல்லா இருக்குமா இல்ல ரோஸ் கலர் நல்லா இருக்குமா?
அம்மா இந்த கலரை பாருங்கம்மா, குங்கும கலரு. உங்க மகளுக்கு கட்டினா ரொம்ப அழகா இருக்குமா.
ஆமா, குங்கும கலரு நல்ல அழகா இருக்கே.
இந்த சேலையை மட்டும் உங்க மக கட்டுனா அம்புட்டு எடுப்பா இருக்குமா. இந்த சேலையை எடுத்துக்கிறீங்களா?
என் மகளுக்கு எல்லா சேலையும் அழகாத்தான் இருக்கும். கொஞ்சம் பொறுங்க, பட்டு சேலையெல்லாம் டக்கு புக்குன்னு எடுக்க கூடாது. என் மகளுக்கு பிடிச்ச கலரா பார்த்து நானே செலக்ஷன் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க.
ஆ, எங்க அத்தை பட்டு சேலையில செலக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுவும் ஃபங்க்ஷன் இங்க்ஷன் வருதா? ஏய் எப்பா, எம்புட்டு அழகான கலரா இருக்கு. எத்தே எத்தே.
ஆமா சின்ன பொண்ணு, அடுப்படியில எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டே. எதுவும் ஃபங்க்ஷன் வருதா? சேலைக்காரரை வர சொல்லி இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, என் மக ரொம்ப நாளா பட்டு வேணும் பட்டு வேணும் சொல்லிக்கிட்டே இருந்தா, அதான் பட்டு விக்கிறவரை வர சொல்லி இருந்தேன். அதான் செலக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேம்மா.
மக பட்டு பட்டு பட்டுன்னு கேட்கவும் பொட்டுன்னு பட்டு எடுக்க வந்துருச்சு. நான் மட்டும் ஒரு பட்டு கேட்டா விடுமா இந்த கிளடி? தை தை தைன்னு குதிக்க ஆரம்பிச்சிரும். நானும் இந்த வீட்டுல தானே இருக்கேன். மருமகளே உனக்கு எதுவும் பட்டு வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சா கிளடி? மகளுக்கும் சொல்லவும் தை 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 தைன்னு குதிக்குது. ம், இந்த கிளடி எடுத்து கொடுத்ததே நான் பட்டு கட்டணுமா? எனக்கு தேவைன்னா நானே எடுத்துக்கிற போறேன். ஆ, எனக்கு பிடிச்ச ரோஸ் கலர் பட்டு. எனக்கு அந்த சேலை மட்டும் கட்டுனா அம்புட்டு அழகா இருப்பேனே.
ஏம்மா எம்புட்டு நேரமா செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னம்மா ஒரு தண்ணியில வேக மாட்டியோ போலயே. ஏம்மா இந்த ரோஸ் கலர் சேலையை வேணா பாருங்கம்மா, உங்க மகளுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
ஓ, ரோஸ் கலர் பட்டா என் மகளுக்கு ரோஸ் கலர் பட்டுனா ரொம்ப பிடிக்கும்ல. ரோஸ் கலர் பட்டு பார்டர்ல வெள்ளி ஜரிகையில போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன்.
ஐயையோ, எனக்கு பிடிச்ச கலர் பட்டை தூக்கில இந்த கிளடி வச்சிருக்கு. எனக்கு இந்த பட்டு ரொம்ப எல்லாம் பிடிச்சிருந்துருச்சு, நான் எடுக்கலாம்ல இருந்திருந்தேன்.
என்னாச்சி, இந்த பட்டு என்ன விலை?
ஏம்மா இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாமா.
கடவுளே கடவுளே, இந்த பட்டை என் மாமியாரை எடுத்துரும் போல இருக்கே. எப்படியாவது இந்த மாமியார் கிளடிட்ட இருந்து இந்த பட்டை வாங்கிடணும். எத்தே
என்ன பொண்ணு, இந்த ரோஸ் கலர் சேலை என் மகளுக்கு நல்ல எடுப்பா இருக்கும்ல, இந்த சேலையை எடுத்துறவா?
எத்தே, இந்த ரோஸ் கலரையா போய் எடுக்க போறீங்க?
ஆமா மருமகளே, என் மகளுக்கு கட்டினா ரொம்ப அழகா இருக்கும்ல, அதான் எடுக்கலாம்னு இருக்கேன்.
எத்தே, என்னத்தே உங்களுக்கு டேஸ்டே இல்லையா? என்னமோ பஞ்சு மிட்டாய் கலர்ல சேலை எடுத்து வச்சுக்கிட்டு இதை எடுக்கணும் எடுக்கணும்னு ஒத்த கால்ல நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேலையை மட்டும் கட்டிக்கிட்டு ராதிகா தெருவுல போனா பஞ்சு மிட்டாய் விக்கிற மாதிரி இருக்கும் தே. ரோஸ் கலர் கண்ணை பறிக்கும்.
கும்பிட்டு கலர் கலராக அண்ணாச்சி அடுக்கி வச்சிருக்காரு பட்டு. நீங்க போய் போய் ரோஸ் கலர் போய் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ராதிகா மட்டும் இந்த ரோஸ் கலரை பார்த்தா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது தே. எனக்கே இந்த ரோஸ் கலர் பிடிக்கல, பிறகு எப்படி ராதிகாவுக்கு பிடிக்க போகுதோ? போங்க தே, வேணும்னா எடுத்து கொடுங்க, உங்க விருப்பம்.
இல்ல மருமகளே, என் மகளுக்கு ரோஸ் கலர்னா அம்புட்டு இஷ்டம் தே. பஞ்சு மிட்டாய்லாம் ரசிச்சு ரசிச்சு திம்பாளே.
ஏத்தே, ராதிகாவை பத்தி உங்களுக்கு சரியாவே தெரியலத்தே. ராதிகாவுக்கு அரக்கு சிகப்பு, மஞ்சள், பச்சை அந்த மாதிரி தான் பிடிக்கும். நீங்க மட்டும் இந்த ரோஸ் கலரை ராதிகாவுக்கு வாங்கி கொடுத்தா உங்களை தான் ராதிகா திட்ட போறா.
ஓ, நீ அப்படி சொல்றியோ மருமகளே? சரி, பட்டு வாங்கி கொடுக்கறதுன்னு முடிவாகி போச்சு. அவளுக்கு பிடிச்ச கலர்லயே வாங்கி கொடுப்போம்.
இங்க பாருங்க தே, அண்ணாச்சி குமிச்சு வச்சிருக்காரு பட்டு, அதுல உங்களுக்கு செலெக்ஷன் பண்ண முடியலையா? அங்க பாருங்க, அரக்கு சிகப்புல ஒரு சேலை சூப்பரா இருக்கு பாருங்க.
அண்ணாச்சி, அந்த அரக்கு சிகப்பு சேலையை எடுங்க.
ஆ, இந்த எடுக்கிறேம்மா. இந்தாங்கம்மா நீங்க கேட்ட அரக்கு சிகப்பு.
இந்த சேலையோட விலை எம்புட்டு?
ஆயிரத்தி எழுநூறு ரூபாமா.
சரி, நான் இந்த சேலையே எடுத்துக்கிறேன். அம்மாடி மருமகளே, இந்த சேலையை நான் எடுத்துக்கிறேம்மா. போய் வச்சுட்டு காசை எடுத்துட்டு வரேன். உனக்கு வேணும்னா சேலையை பார்த்து எடுமா, ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள பார்த்து எடு.
ஆ சரி தே, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். சூனியக்கார கிளடி, மகளுக்கு மட்டும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில பட்டு சேலை எடுத்திருக்கு, எனக்கு மட்டும் சாதா சேலை ஐநூறு ரூபாய்க்குள்ள எடுக்கவாமா? ம், நீங்க சொன்னதை நான் கேப்பனா? அண்ணாச்சி, நான் இந்த ரோஸ் கலர் பட்டு சேலையை எடுத்துக்கிறேன் அண்ணாச்சி. நான் ஆசைப்பட்ட கலரே எனக்கு கிடைச்சிருச்சு. இந்த சேலையை மட்டும் நான் கட்டிக்கிட்டு போனா ஊர் உலகத்துல எல்லாருமே என் சேலையை தான் பாப்பாங்க. அம்புட்டு அழகா இருப்பேன். அடுத்த வாரம் வேற எனக்கு பிறந்த நாள் வருது. அன்னைக்கு இந்த சேலையை மட்டும் கட்டுனா அம்புட்டு அழகா இருப்பேன், ஜோதிகா மாதிரியே இருப்பேனே.
இந்த அம்மா என்ன இப்பத்தே உங்க மாமியார் முன்னாடி இந்த கலர் சரியே இல்ல, வெறிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. மாமியார் இந்த சைடு போன உடனே இந்த சேலை எனக்கு வேணும்னு ஒத்த கால்ல நிக்குது. மாமியாரும் மருமகன்னா இப்படித்தான் இருப்பாங்க போல இருக்கு. போக விட்டு எதை ஏதோ பேசுவாங்க போல இருக்கு. நம்மளுக்கு என்ன, நம்மள விட்டு பட்டு சேலை வித்தா சரிதேன்.
எப்படியோ என் மாமியார இந்த சேலையை வாங்க விடாம நானே வாங்கிட்டேன். ஆசைப்பட்ட சேலை எனக்கே கிடைச்சிருச்சு. ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க.